நடத்துனர் பணியில் இருந்து ஓய்வு பெறும் விழா. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கட்டபொம்மன் நகர் பணிமனையில் கடந்த 29 ஆண்டுகளாக நடத்துனராக பணியாற்றிய வீரவநல்லூர் சி. ராஜு அவர்களின் ஓய்வு பெறும் விழா. சேனை தலைவர் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வீரவநல்லூர் தி.மு.க. அவைத்தலைவர் மற்றும் சேரன் மகாதேவி பணிமனை ஓட்டுநருமான இரா. பழனி வரவேற்று பேசினார். வீரவநல்லூர் பேரூராட்சி மன்ற 7வது வார்டு உறுப்பினர் வெங்கடேஸ்வரி முன்னிலையில் நடைபெற்றது. INTUC தலைமைச் செயலாளர் பயணச்சீட்டு ஆய்வாளர் ராமசாமி, பாரதியார் அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் செந்தில் வேல் நன்றி கூறினார்.
நோக்கி நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான அன்பு சகோதரருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அரசாங்கத்திலே நல்ல ஒரு பணியை கொடுத்து, ஆண்டவரை பணி நிறைவு செய்யக்கூடிய ஒரு பலனையும் அவங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாக வாழ்க்கை பயணத்திலே அவர்கள் நடந்து வந்த பாதைகளை எல்லாம் திரும்பி பார்த்து கடவுளாகிய உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த ஓய்வு பெற்ற அருமையான வேளையிலே நீர் பாராட்டிய நன்மைகளுக்காக சக ஊழியர்களாக, நண்பர்களாக, உற்றார் உறவினர்களாக வந்து வாழ்த்த இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி முழுவதையும் ஆசீர்வதித்துக் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் அன்பு நிறைந்த பிதாவே. நாம் யாவரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுவோம். நன்றி என்று சொல்கிறோம் நாதா. இந்த பாடலை யாவரும் சேர்ந்து பாடுவோம். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா,
இயேசு ராஜா.
நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே, நன்றி ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே, நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே, நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே, நன்றி ராஜா.
அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதே. திருமறை பகுதி வாசித்தாயிற்று.
ஆசீர்வாதங்களை இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாரும் இப்பொழுது அவர்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். இந்த பூமியிலே நீடித்த நாட்கள் ஒரு ஆசீர்வாதமானது. சுவர் இருந்தால்தான் என்ன செய்ய முடியும்? சித்திரம் வரைய முடியும். இன்றைய நாட்களிலே உணவு பழக்கங்கள் எல்லாம் மாறி போனதுனால இந்த ஓய்வு பெறுவதை கூட அநேகரால் காண முடியவில்லை. ஆனால் இந்த ஓய்வு பெறக்கூடிய நல்ல ஒரு பிரச்சனை எல்லாம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த பணியை வெற்றியோடு முடிக்க ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல பலனை கொடுத்திருக்கிறார்.
பெற்றுக்கொண்ட ராஜ அண்ணாச்சியை வாழ்த்துவதற்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக வாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனை துதிக்கிறேன். ஒரு வசனம் சொல்கிறேன். சங்கீதம் 19 அதிகாரத்திலே 5வது வசனம். அது தன் மணவறையிலிருந்து புறப்படுகிற மணவாளசிக்கிறவர்கள். தேவன் நம்மை பிரகாசிக்க செய்கிற ஆண்டவர் ஒரு நாள் நமக்கு எனது ஓய்வே கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு நகைச்சுவையான ஒரு பேச்சாளர் தெரியும். அவரை அரசியலே அவர் திமுகவில் இருக்கிறார். அவரிடத்திலே ஓய்வு பெற வேண்டும் என்று சொல்லி மூக்க அவரிடத்திலே சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை, சூரியன் என்றைக்கு ஓய்வு எடுத்தது என்று சொல்வார். சூரியன் ஒரு நாள் ஓய்வெடுப்பது இல்லை என்று சொல்கிறார். ஒருவேளை நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய திருமறையிலே ஆண்டவர் இந்த பூமியிலே சூரியன் ஒரு நாள் ஓய்வு எடுக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் நம்மை பூமியிலே படைத்த சூரியன் தான் நம்மை இன்றைக்கு ஆள்கிறது. தேவனுடைய சமூகத்திலே உங்களுடைய உன் வெளிச்சத்தை சூரியனை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க செய்கிறார் ராஜ். ஆகவே சூரியனை போல பிரகாசிக்க செய்கிற ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க செய்கிறார். இந்த இடத்துல எல்லாரும் நல்லா கவனிங்க. ஒரு பிரஸ் கொண்டு வந்திருக்கிறேன். எது கொண்டு வந்திருக்கிறேன்? சுத்தம் சுகம் தர்றதுக்காக.
சுத்தப்படுத்துறது. எல்லாரும் காலையில எழுந்திரிச்சு பிரஷ் பண்ணிருப்பீங்க. பிரஷ் பண்ணலே பண்ணிருப்பீங்களா? இது ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு எப்போ ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சைனா, இந்தியா நான்கு நாடு கூட்டணியாக அமைந்து இதற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். எப்போ ஓய்வு கொடுக்கலாம் என்று கேட்டால், அமெரிக்கா சொல்லிச்சு, இங்கிலாந்து சொல்லிச்சு, நாங்க 3 மாசத்துக்கு ஒருக்கா ரிட்டையர்மெண்ட் கொடுப்போம். சரிங்களா? 3 மாசம். நீங்களா? புதிய வருஷத்துக்கு ஒருக்கா?
எங்களுக்கு நிறைவாக ஆசீர்வதித்து ஆறாவது மாதத்தை காண கிருபை செய்திருக்கீங்க. விசேஷமாக ராஜனுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவங்களுக்கு நல்ல ஒரு பணியை கொடுத்து இந்த நாட்களிலே பணி நிறைவு ஆண்டவரே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பலனை அவங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் அந்த பணியை நிறைவாய் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உம்மை போற்றுகிறோம். அந்த பணி காலங்களிலே அவர்களோடு இருந்து அவங்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
எஸ் பாபு அவர்களுக்கும் அவருடைய மனைவி அவர்களுக்கும் முதலில் சந்தன மாலை அணிவிக்கப்படுகிறது. சர்வேஸ்வரருக்கு வாங்க.
இப்போ ஒவ்வொருத்தரா போடுங்க, ஒவ்வொருத்தரா. மொத்தமா. கையை வச்சு பாருடா. நம்ம கையை வச்சுக்கோ. இங்கே பாருங்க, கையை ஒரு கை கீழே நிற்கும். அண்ணா, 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 வாங்க. ஓகே. பாப்பா, ஒன்று மட்டும், கண்ணை மட்டும். பாப்பா, சரி. பாப்பா, கண்ணை மூடி. பாய், பாய். சரிம்மா. இங்கே பாருடா. கையை வச்சுக்கோடா, கையை வச்சுக்கோ. கொஞ்சம் முன்னாடி. சரி, இங்கே வா. சரி.
எண்ணத்தோடு அதனுடைய நிகழ்ச்சியாக மலர் மாலையை அவர்களுக்கு ரெண்டு பேர், ரெண்டு. ஏ அப்பா.
வெயிட் பண்ணுங்க.
மாலை கொடுங்க. அப்புறம் இல்லை. கைவாடு. அக்கா இங்க பாருங்க. அக்கா பிடிச்சிக்கா. அக்கா இப்படி இங்க பாருங்க. அக்கா இங்க பாருங்க. சரி. அக்கா, இங்க பாருங்க.
மாமா வெட்டி அத்தைகிட்ட முதல்ல அங்க கொடுக்கணும். நீங்களா சாப்பிடக்கூடாது. அங்கேருந்து அங்க கொடுக்கணும். ஏப்பா, சரி, ஒரு கை தட்டுங்க. வீரவநல்லூர் பாரதியார் அரசு உயர்நிலைப் பள்ளியிலே உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றிய எங்களுடைய ஆசான் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா சீதாராமன் அவர்களுக்கு அம்மா முத்துலட்சுமி அம்மையார் அவர்களுடைய மூத்த புதல்வன் அருமை சகோதரர் ஸ்ரீ ராஜு அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலே 29 ஆண்டுகள் பணியாற்றி அதனுடைய பணி நிறைவு விழாவினுடைய தலைவர் அருள் திரு ஜி ஆர் துரைராஜ் ஐயா அவர்கள், முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அருள் திரு ஜெபக்குமார் அவர்களே, ஜே ஜெபக்குமார் அவர்களே, கிரியோன் எபனேசர் அவர்களே மற்றும் சமுதாயத்தினுடைய தலைவர் பாபநாசம் எஸ் நாராயணன் அவர்களே.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சியில் இந்த உடற்பயிற்சி ஆசிரியர் என்றால் யாருக்கும் தெரியாத ஆளே கிடையாது. அவருடைய பெயரையும் புகழையும் அவருடைய புதல்வர்களான மூன்று பேரும் இன்று தகப்பனார் எந்த அளவுக்கு சமுதாய தொண்டு ஆற்றினார்களோ அவர்களுடைய செய்த பணி சமுதாயத்துக்கு அனைவருக்கும் ஒரு ஒத்துப்போக்குற அளவுக்கு பிரயோஜனமாக அளவுக்கு அவருடைய பணி இருந்தது. அதே பணிகளை அவருடைய மூத்த அவருடைய புதல்வர் ஒரு அதே ஒரு வாத்தியார் உடற்பயிற்சி வாத்தியாராகவும் இன்னொரு
ஐயா வாங்க. ஆமா. அம்மா வாங்க. அண்ணா இங்க வாங்க. ராஜண்ணா. ராஜா, நான் பிடிக்கிறேன். காலை பிடிங்க. இங்க பாருங்க.
வந்திருக்கின்ற முத்துசீலா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
அக்கா, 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 பிடிங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இந்த பக்கம். அண்ணா, உட்காருங்க. இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க. முன்னாடி வாம்மா, அம்மா முன்னாடி வாம்மா. ஆ, சால் போடு, சால் போடு. ஆ, இங்க பாருங்க. இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க.
வீரவநல்லூர் வாசப்பட்டத்தினுடைய நிர்வாகி எஸ் ராமலிங்கம் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. என்னை ஈன்ற தாய்க்கும் என் தமிழுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாதகர்களே, பெரியோர்களே, மத்தியில் வந்தது நடுவில் வர வேண்டும். இந்த மே மாசம் ரிட்டையர்ட் ஆவது என்றால் இது தொழிலாளர்களுக்கு உகந்த நாள்.
அண்ணா, இங்க பாருங்க.
மே தினம் என்பது காதலர் தினம், முதியோர் தினம் என்றால் இப்போது காலத்தில் அது பெரும் கஷ்டம்.
ரைட்டு.
அதுவும் ஓட்டுநர்கள் நடத்துனர்களுக்கு பெரும் கஷ்டம்.
அண்ணா,
ஏனென்றால் பெருகிவிட்டன. அப்படி போகும்பொழுது இவர்களுடைய சங்கடங்கள் தெரியும்.
அண்ணா, இங்க பாருங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு மனிதன் அவர் கண்டக்டரா வேலை பார்க்கும் பொழுது அவருக்கு உடம்பு ஆரோக்கியம் வேண்டும். ஒரு மனிதன் வந்து
உறுப்பினர் வெங்கடேஸ்வரி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. களக்காடு வீராணியா மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய யாகத் அலிகான் அவர்களை வாழ்த்து.
இன்றைக்கு எனது அன்பு தோழர் உடற்கல்வி ஆசிரியராக எங்களுக்கெல்லாம் போதித்த திரு வளரக்கூடியவர்கள் எங்களையெல்லாம் உருவாக்கிய விதம் அந்த விதம். எங்கள் குழு பயின்றோம். கல்லூரி படிப்பு பேட்டையில் முடிச்சுட்டு நேற்று வந்து அரியசல் வந்தோம். அங்கிருந்து நாங்கெல்லாம் நடந்தே தான் வருவோம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்து கரையில தான் அமர்ந்து சாப்பிடுவோம். சின்ன டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வருவோம். இன்றைக்கு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி மாணவர்களை படிக்க ஊக்குவித்து வருகிறது. உண்மையிலேயே இன்றைய சமுதாயம் வந்து ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். ஏறக்குறைய நானும் ஒரு 31 ஆண்டுகள் களக்காடு KP Veeraniya மேல்நிலைப் பள்ளியில் ஒரு 12 ஆண்டுகள் பட்டதாரி ஆசிரியராகவும் ஒரு இதை நான் பொறுத்தவரை அவர்கள் பொறுத்தவரை சிறந்ததாக இருக்கும். ராஜ் அவர்கள் நல்லா வழங்குவார்கள்.
இது நம்
திருநாவுக்கரசு எங்களுடைய தோழர் அவர்களுக்கு இந்த பொழுது பொன்னாடை அளிக்கப்படுகிறது. திருநாவுக்கரசு
பாபநாச மடத்துக்கு தெரியப்படுத்துகிறார்கள். கண்டிப்பாக நான் வந்துடுவேன். வேற எந்த விதத்திலும் ஆட்சேபனை இல்லை என்று சொல்லி எங்களுடைய கோரிக்கையை சொல்லுவோம். அந்த குடும்பத்தோடு வந்து நிறைவேற்றி எங்களுடைய மனதுக்கு நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கூட நம்ம ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு வேலை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் அண்ணன்கிட்ட வந்து நன்கொடை கேட்டோம். மனம் மூலமா எங்கள் கையில ஒரு 15,000 ரூபாயை தந்து உடனடியாக செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன், அண்ணன் ரிட்டையர்ட் ஆகிவிட்டவர்கள் எங்களுடைய பணி எங்களுடைய மனது.
இன்னும் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. அம்மா சேர்ந்து வாங்க. ஆ, அதுல இங்க வாங்க.
அரங்கினுள் பணி நிறைவு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய நட்பையும் அவருடைய அன்பையும் சொல்ல வேண்டுமானால் நீங்கள் இந்த மண்டபத்திலே பார்த்திருப்பீர்கள். அவருடன் பணிபுரிந்தவர் மூன்று முக்கணிகள் ஒன்று நமது ராஜி அவர்கள் மாம்பழம் ஒன்று இனிமையான சுவை கொண்டாத திரவியம் அவர்கள், மூன்றாவது செந்தில் அவர்கள். அவர்கள் மூன்று குடும்பங்களும் இன்று வரை இந்த நிமிஷம் வரை ஒன்று போல் இருந்து அவர்களுடன் ஒன்றாக இணைந்து வருகிறார்கள். இந்த ராஜி அவர்கள் எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு
உரையாற்ற வாழ்த்துரைய வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
சார்பாக எனது முதற்கண் நன்றி கலந்த
உங்க ஊருக்கு மட்டும் வேலூருக்கு மட்டும் மாமா கிடையாது, ஏழை டிப்போக்கே மாமா. அவர் என்ன செல்ல பேர் பார்த்தீங்கன்னா மாமா மேலே அங்கில் அப்படின்னு சொன்னா தெரியாத ஆளே கிடையாது. வீரவன் ராஜி தான் மாமா மேலே அங்கில் இருக்குது. அதனால அவர் வாழ்க்கக்கூடிய வயசு எனக்கு கம்மி. அத்தைக்கும் மாமாவுக்கும் வணக்கம். நான் டிப்போ செயலாளர் இருக்கிறதுனால எல்லாரும் மாமாவுக்கு சால்வை போடுவாங்க, அத்தைக்கு சால்வை. அது என் சார்பா என் மனைவி அத்தைக்கு சால்வை போடுவாங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நினைவு பரிசு அது கணேசன், அதாவது ஆர்வராஜ் அவர்கள் ஓய்வு பெற்ற நண்பர் ஆர்வராஜ் அவர்கள் சார் பொன்னாடை போட்டுக்கிறார்கள். நன்றி.
இருப்பவர்கள் தாங்களாகவே வந்து வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
ஆர்வராஜ் அவர்கள் அடுத்ததாக டிப்போ பொருளாளர் கட்டபொம்மன் பொருளாளர் கணேசன் அவர்கள் ஒரு ஃபேன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குறாங்க. ஒரு நினைவு பரிசு. அடுத்தபடியாக மீண்டும் மீண்டும் அவர் பல்லாண்டு பல நூறாண்டு வாழ வேண்டும். அவர் குடும்பத்தாரும் எஞ்சியவர்கள் பகுதி மக்களுக்கும் தொடர்ந்து அவர் சேவை செய்ய வேண்டும் என ஐயுடி சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
ஓய்வு பெறுகிறார். அவர்கள் ஓய்வு பெறுகின்ற விழாவை இன்று வீரவநல்லூரில் வைத்து நடத்துவது என்பது மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் என்றால் இவர்கள் 29 ஆண்டுகள் பணி செய்தார்கள் என்பது கூட இன்று வீரவநல்லூர் மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு அவருடைய பணி இருந்திருக்கிறது. எப்பொழுதுமே அவர் சிரித்த முகத்தோடு இருப்பார். அவருடைய தகப்பனார் எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்து பணியாற்றி இருக்கிறார். அந்த அளவுக்கு அவருடைய குடும்பம் இந்த ஊரில் மிக சிறந்த குடும்பம். ஆனால் அவர் பணி செய்வதை இன்றுதான் இந்த மக்கள் இருப்பது மிக பெருமை அளிக்கிறது. அது மட்டுமல்ல, ஐஎன்டிசியினுடைய தலைவராக இருந்த ஆவுடையப்பன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த விழா நடைபெறுகிறது என்று கூட எனது நண்பர் பாத்திரிகம் அவர்கள் அடிக்கடி ஆவுடையப்பன் அண்ணாச்சியினுடைய செயலை பற்றி சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மீது இன்று பற்று கொண்டு அவர்களுடைய ஆட்சியுடைய மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில்
சால்வை அணிவித்து ஒரு நினைவு பரிசை வழங்குகிறார்கள். அடுத்ததாக வீரநல்லூர் வாசல் மன்றத்தினுடைய பொருளாளர் பெரியார் அவர்கள் வாழ்த்துரை வழங்க
அவருடைய பணி 29 ஆண்டு காலம் அரசு பணியாக இருந்தாலும் கூட அவர் ஓய்வு பெற்ற பிறகு இந்த சமுதாயத்திற்காக அவர் பணி செய்ய வேண்டும். பணி என்பது தனக்கானது அல்ல, அது மனிதனுக்கான நாயகனுக்கும் நாயகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்
பள்ளியினுடைய ஆங்கில ஆசிரியர், ஆனா தமிழ்ல தான்.
தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எல்லோருக்கும் மிகவும் கடவுளை எல்லாம் வல்ல ஆண்டவரை கேட்டுக்கொண்டு இந்த ஒரு பொன்னான எங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக.
என்னை சார்ந்த தொழிலாளர் நண்பர்களுக்கும் என் குடும்பத்தார் அனைவருக்கும் சுற்றத்தார் அனைவருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் என்னுடைய கரம் சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் மதிய உணவு அருந்தி கண்டிப்பாக செல்ல வேண்டும். யாரும் சாப்பிடாமல் செல்ல வேண்டாம். தயவு செய்து சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அதுவும் என்னுடைய படித்த அனைத்து நண்பர்களும், என்னிடம் பேசிய அனைத்து நண்பர்களும் கலந்து சாப்பிட்டு கண்டிப்பாக செல்ல வேண்டும். மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.